வணக்கம். பாரத திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவின் அருமையான இந்த பொழுதிலே உங்கள் செந்தமிழ் கவி சேனலின் சார்பாக இனிய வணக்கத்தை தெரிவித்து மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். பாரத நாடென்று பெயர் சொல்லுவோம் என்று பாரதி பாடினார். தாய் திரு நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட தியாகிகளின் நினைவு கூர்ந்து இன்றைக்கு அவர்கள் அரும்பாடு பற்று பெற்று தந்த சுதந்திரத்தை பேணி காத்தோமா என்ற கேள்வி எழுகின்ற வேளையிலும் அதையெல்லாம் மறந்து வேற்றுமையிலும் ஒற்றுமையாக இந்திய ஒருமைப்பாடு ஓங்க இன்றைக்கு சபதமேற்று நாம் இந்திய சுதந்திர திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நன்னாளிலே இந்திய சுதந்திரத்தை காண்பதற்காக காந்தி வந்தால் எப்படி இருக்கும் என்ற ஒரு சிறு கற்பனை இந்த கவிதையின் மூலமாக அமைந்தது. இன்று காந்தி வந்தால் ஒரு இசைப்பாடல். வந்தேன் நான் நமது பாரதத்தை பார்ப்பதற்கே, அந்தோ அதிசயமே அகிம்சையுண்டோ காண்பதற்கே. ஹே ராம், வந்தேன் நான் நமது பாரதத்தை பார்ப்பதற்கே, அந்தோ அதிசயமே அகிம்சையுண்டோ காண்பதற்கே. சாலையில் போதையிலே இளைஞர் உருள கண்டேனே, சகலரும் லஞ்ச ஆற்றில் மூழ்கி குளிக்க கண்டேனே. ஓலை குடிசையிலே ஒதுக்கு புறத்தில் பலர் இருக்க, பாலோடு பழரசத்தை சிலர் சுவைக்க கண்டேனே. வந்தேன் நான் நமது பாரதத்தை பார்ப்பதற்கே, அந்தோ அதிசயமே அகிம்சையுண்டோ காண்பதற்கே.
வெள்ளையர்கள் சென்ற பின்னே கொள்ளையர்கள் வந்தனரே. நல்லவர்கள் மூலையிலே நடை தளர்ந்து சென்றனரே. வாயிருந்தும் மௌனமாக வாழுகின்ற மாந்தர்களே, தேகின்ற காலனி போல் உழைத்து இளைத்த தோழர்களே, வந்தே நான் நமது பாரதத்தை பார்ப்பதற்கே. கருணையை விதைத்து செல்லும் முச்செடிகள் மண்டியதே. கருணையை விதைத்து சென்றும் முச்செடிகள் மண்டியதே. கடமைக்கு இன்றொரு நாள் சுதந்திர நாள் கொண்டாடியதே. தர்ப்பணிந்து வேண்டுகிறேன், சத்தியத்தில் வாழுங்களே. மேல் உலகு அழைக்கிறதே, செல்கின்றேன் நான் உலகே. வந்தேன் நான் நமது பாரதத்தை பார்ப்பதற்கே. அந்தோ அதிசயமே அகிம்சையுண்டோ காண்பதற்கே. ஹே ராம். காந்தி சென்று விட்டார். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார்.